நாலு பேர் சாப்பிட உதவுன்னா எதுவுமே தப்பு இல்லை.
இது எல்லாமே இந்த ஒரு மாவுலேயே செய்யலாம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். ஹாய், ஹலோ, வணக்கம் எல்லாருக்கும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாளுக்கு நாள் நீங்கள் எல்லாரும் கொடுத்துட்டு இருக்க அன்புக்கும் ஆதரவுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். சரி, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, முக்கியமாக பேச்சுலர்ஸ்க்கு, அதாவது பிள்ளைங்க வந்து படிப்பு விஷயமாவோ இல்லை வேலை விஷயமாவோ வெளிநாடுகள்லையோ வெளியூர்கள்லையோ போய் படிக்கிறாங்க இல்லையா? அப்போ அவங்களுக்கு சாப்பாடுன்றது வந்து ரொம்பவே ஒரு கஷ்டமான ஒரு விஷயம். சோறு கூட ஏதோ ஒன்று குக்கர்லையோ ஏதோ ஒன்று வச்சுக்கிறாங்க. பட் இந்த மாவுன்றது வந்து நிறைய பேருக்கு வந்து என்னென்னா கடை நம்பி தான் இருக்காங்க. இந்த பேக்கெட் மாவு சூப்பர் மார்க்கெட்டில் இல்லை அக்கம் பக்கத்தில் ஏதாவது கடைகளில் வந்து, இப்போ நம்ம ஊர்னா தெருக்களில் வந்து சின்ன சின்ன கடைகளில் வந்து மாவு விற்பாங்க. பட் வெளிநாடுகளில் அந்த மாதிரி கிடையாது. அவங்க வந்து சூப்பர் மார்க்கெட்டில் போய் தான் அவங்க வாங்கி ஆகணும். ஸோ நம்ம இது வந்து ஹெல்த் வைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நான் வந்து இது வந்து நல்லதுன்னு நான் சொல்லவே மாட்டேன். ஏன்னா எவ்வளோ குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி பேக்கெட் உணவுகளை சாப்பிட்டு வயிற்றுல அல்சர்ன்ற பேரில் அல்சராக ஆரம்பித்து அது வேறு மாதிரியெல்லாம் கூட ஆயிருக்கு. ஸோ நம்ம இதுக்கு என்ன பண்ணலாம்னா, ஈஸியான முறைகள் நிறைய பேர் போட்டிருக்காங்க. என்னுடைய பங்குக்கு நானும் வந்து உங்களுக்கு வந்து இந்த வீடியோவை ஷேர் பண்ணிட்டேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம செய்ய போகிற இந்த மெத்தட் வந்து நீங்கள் வந்து லீவு நாட்களில் வந்து நீங்கள் அதாவது வெள்ளிக்கிழமையோ இல்லை சனிக்கிழமையோ நீங்கள் அரைச்சி வச்சிட்டிங்கனாக்கா ஞாயிற்றுக்கிழமைகளில் நீங்கள் ஒரு கறி குழம்பு, மீன் குழம்பு, சிக்கன் குழம்பு, இல்லை ஒரு குருமா, ஒரு வடகறி, சட்னி, சாம்பார் அந்த மாதிரி ஏதாவது வச்சு நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். மிச்சம் இருக்கிற மாவை அந்த வாரம் ஃபுல்லாக நீங்கள் ஒரு காலையில் எழுந்திரிச்சிங்கன்னா ஒரு தோசையை ஊற்றணுமா, இல்லை அதில் ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றணுமா, குழம்பு கிழம்பு எதுவும் இல்லைன்னா கூட ஒரு இட்லி பொடி மேலே தூவிட்டு அழகாக சாப்பிட்டு போயிடலாம். இல்லையா வெங்காயம் பச்சை மிளகா போட்டு ஒரு ஊத்தப்பம் மாதிரி கூட சாப்பிட்டு போகலாம். ஸோ ஏதாவது ஒரு வகையில் மாவுன்றது வந்து நம்ம வீட்டில் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னாக்கா நமக்கு அந்த பசின்ற பிரச்சனையே இல்லை. வீட்டுக்கு வந்துமா சாதம் இல்லையா கரெக்டாக ஒரு ரெண்டு தோசையை ஊற்றணுமா சாப்பிட்டோமான்னு இருந்துடலாம். ஸோ நீங்கள் இந்த ஒரு மாவே வந்து இட்லி ஊற்றிக்கலாம், தோசை ஊற்றிக்கலாம், paniyaram செஞ்சுக்கலாம், தட்டு இட்லி பண்ணிக்கலாம், ஊத்தப்பம் பண்ணிக்கலாம், மசால் தோசைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ எல்லாத்துக்குமே வந்து இந்த ரேஷியோ பிரகாரம் நீங்கள் செஞ்சிங்கனாக்கா அட்டகாசமான ஒரு மாவு வந்து உங்களுக்கு ரெடி ஆகிடும். நான் இப்போ வந்து ரெண்டு கிளாஸ் அரிசி தான் நான் உங்களுக்கு வந்து இப்போ காட்ட போகிறேன். நான் அதாவது பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்டாக பார்த்தா ஒரு நானூறு கிராம் இட்லி அரிசி, ஓகேங்களா? அப்புறம் வந்துட்டு கொஞ்சம் பச்சரிசி, கொஞ்சம் அவல் நம்ம சேர்ப்போம். ஏன்னா இதுக்கு ரை வடித்த சாதமும் இதில் போடலாம். சில சமயம் பிள்ளைங்க கிட்ட சோறு இருக்குமா இருக்காதா, இல்லை சப்போஸ் கெட்டு போயிருந்ததுன்னா நம்ம வந்து அந்த ரிஸ்க் எடுக்க வேண்டாம். ஸோ வெள்ளை அவலோ சிகப்பு அவலோ ஏதோ ஒன்று நம்ம வாங்கி வச்சுப்போம். இது நீங்கள் வந்து அப்பப்போ வாங்கி நீங்கள் அந்த மெஷர்மெண்ட் போடுறத விட ரெண்டு கிலோ இட்லி அரிசி, அப்புறம் ஒரு அரை கிலோ உளுந்து, அரை கிலோ பச்சரிசி, அப்புறம் ஒரு அரை கிலோ இந்த அவல், இது எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி நீங்கள் வச்சுக்கோங்க. எப்போ தேவைப்படுதோ நீங்கள் அதை எடுத்து ஊற வச்சு ஒரு கிளாஸோ ரெண்டு கிளாஸோ மூணு கிளாஸோ உங்களுடைய தேவைக்கேற்ற மாதிரி, நீங்கள் தனியாக இருக்கீங்களா, உங்கள் நண்பர்களோட இருக்கீங்களா, அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஊற வச்சுட்டு நீங்கள் டக்குன்னு வந்து நீங்கள் அரைச்சி இதை ஸ்டோர் பண்ணிக்கலாம். மிக்சியில் அரைக்கிறதுனால மிஞ்சி போனால் ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே ஆகிடும். இது ரொம்ப நேரமாக ஊற வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் காலையில் எந்திரிச்சு ஒரு எட்டு மணிக்கு, நான் இன்றைக்கி எட்டு மணிக்கு தான் ஊற வச்சேன். இப்போ மணி பதினொன்னே காலுக்குள்ளே நான் முடிச்சிட்டேன். அது ஒரு மூணு மணி நேரம் தான் ஊற விட்டேன். காலையில் பிரேக்ஃபாஸ்ட் வேலையை முடிச்சுட்டு கிச்சன்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு இதை இப்போ அரைச்சி ரெடி பண்ணி வச்சுட்டு இப்போ நைட்டு டின்னருக்காகவும் அதை அப்படியே நான் காலையில் டிஃபனுக்கு வந்து நான் ரெடி பண்ணிப்பேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாகவும் அரைச்சிக்கலாம். இல்லை ஒரு வாரத்துக்கு தேவையான அளவு உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுமோ அதுக்கேற்ற மாதிரியும் நீங்கள் இதை பண்ணிக்கலாம். சில பேர் காண்டாவாங்க, ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருக்கீங்கன்னு. இப்போ உங்கள் அம்மா உங்களுக்கு ஒரு விஷயம், ஒரு குழம்பு வைக்கிறதுக்கோ இல்லை ஒரு சோறு வடிக்கிறதுக்கோ சொல்லி கொடுக்கும்போது எவ்வளோ நேரம் எடுத்துப்பாங்க, உங்களுக்கு மண்டையில் ஏறணும், அதை நீங்கள் புரிஞ்சு அதில் உங்களுக்கு டவுட்ஸ் வரும், நீங்கள் கிளியராக கேட்பீங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி நினச்சிட்டு இந்த வீடியோவை பாருங்கள். வாங்க இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதுதாங்க நம்ம இப்போ அரைக்க போகிற மெஷர்மெண்ட்டு. இது வந்து இட்லி அரிசி ஆல்ரெடி ஒரு கிளாஸ் வந்து நான் அந்த கிண்ணத்தில் போட்டுட்டேன். இப்போது இன்னொரு கிளாஸ், அதாவது கிட்டத்தட்ட ஒரு நானூறு கிராம்னு வச்சுக்கோங்களேன். இப்போது ஒரு அரை கிளாஸ் வந்து பச்சரிசி, எந்த பச்சரிசியாக இருந்தாலும் ஓகே தான். இப்போது அரை கிளாஸ் அவல், நான் சிகப்பு அவல் எடுத்திருக்கேன். வெள்ளை அவல் இருந்தாலும் ஓகே தான். ரெண்டுத்தில் எது வேணாலும் போடலாம், இதே மெஷர்மெண்ட் தான். அடுத்தது வந்து நம்ம உளுந்து, அரை கிளாஸ் உளுந்து. நீங்கள் எந்த மெஷர்மெண்ட்டில் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ அதே மெஷர்மெண்ட்லேயே தான் இந்த அளவு வரும் உங்களுக்கு. கொஞ்சம் நான் அதில் வெந்தயம் போட்டிருக்கேன். இப்போ பாருங்கள், ஒரு குட்டி கிளாஸாக இருந்தாலும் ஓகே தான், இல்லை இந்த மாதிரி பிளாஸ்டிக் ரெகுலராக நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய அரிசி டம்ளராக இருந்தாலும் ஓகே தான். எதில் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த கிளாஸ்லேயே நீங்கள் எல்லா மெஷர்மெண்ட்டும் எடுங்க, கரெக்டாக வந்துடும். இதுக்கு வந்து கிராம் கணக்குன்றது தேவையே கிடையாது. சரி, இப்போ நம்ம ஒரு வாட்டிக்கு நாலு வாட்டி நம்ம வந்து இப்போது நம்ம கழுவி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ஏன்னா ஃபஸ்ட்டே நம்ம கழுவிட்டோம்னாக்கா அடுத்தது வந்து நம்ம வந்து இதை ஊறினதுக்கப்புறம் நம்ம கழுவ வேண்டிய அவசியம் இல்லை. இப்போது இது நல்லா ஃபுல்லாக ஒரு வாட்டிக்கு நாலு வாட்டி கழுவி முடிச்சதுக்கப்புறம் நம்ம நல்ல தண்ணி ஊற்றி நம்ம இதை ஊற வைப்போம். ரேஷன் அரிசி யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் இதே மெஷர்மெண்ட் தான். ஸோ இதில் வந்து இப்போ நல்ல தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். இதுக்கப்புறம் இதில் ஒரு சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் வந்து நம்ம ஆட் பண்ண போகிறோம். அது என்னன்றது உங்களுக்கு நான் அரிசி அரைக்கும் போது நான் உங்களுக்கு சொல்கிறேன். டன்டடாய், இதுதாங்க கொட்டமுத்துன்னு சொல்லக்கூடிய ஆமணக்கு விதை. இதை வந்து நம்ம லேசாக தட்டினாலே அது உடஞ்சிரும். அந்த மேலே இருக்க ஓடை எடுத்துகிட்டு உள்ளே இருக்கக்கூடிய அந்த பருப்பை வந்து நம்ம மாவு அரைக்கும் போது அது கூட போட்டு நம்ம அரைக்க போகிறோம். இப்போது இது வந்து உண்மையிலே நான் ரொம்பவே நல்லாயிருக்கும் இட்லி. இந்த கொட்டமுத்து வந்து நீங்கள் தண்ணியிலேயும் ஊற போடலாம், இல்லை நம்ம வந்து இப்போ அரைக்கும் போது கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம், அது பிரச்சனையே கிடையாது. ஃபஸ்ட்டு அரைக்கும் போது வந்து மட்டும் கொஞ்சம் நல்லா திக்காக அரைங்க. நம்ம இது ஒரு மூணு ஈடாக நம்ம அரைக்க போகிறோம். இப்போ இது வந்து கொஞ்சம் கெட்டியாக அரைச்சிக்குங்க. ஏன்னா முதலே நம்ம தண்ணி ஊற்றிட்டோம்னாக்கா நமக்கு வந்து பின்னாடி அரைக்கிறது வந்து அதுவும் அந்த மாதிரி ஆயிடுச்சுனாக்கா கொஞ்சம் இட்லி வந்து ரொம்ப தண்ணியாகிடும். ஸோ மாவு வந்து கரெக்டாக நம்ம அரைக்கணும் முதல்ல. நான் வந்து நார்மல் வாட்டர் தான் ஊற்றிருக்கேன், ஐஸ் வாட்டர்லாம் நான் எதுவுமே யூஸ் பண்ணல. ஃபஸ்ட்டு வந்து ஒரு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க, அவ்வளோதான். இதுக்கப்புறம் பாருங்கள் எவ்வளோ கெட்டியாக இருக்குது பாருங்கள், இந்த பதத்துக்கு இருக்கணும்.
ரெண்டாவது நான் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கிறேன். இது மூணாவது ஈடு. இது இதில் வந்து கையோட உப்பும் போட்டு நான் அரைச்சிக்கிறேன். இப்போ பாருங்கள், அது லாஸ்ட்டில் உள்ளது மட்டும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் அரைச்சிட்டேன் நான். இப்போது நம்ம மாவு கலக்கும்போது அடியில் நல்லா கெட்டியாக இருக்கும் மாவு, அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் லூஸாக அரைச்சோம் இல்லைங்களா. இப்போ இது எல்லாம் ஒன்று போல் மிக்ஸ் பண்ணால் நம்ம ஏற்கனவே கடைசியாக தான் நம்ம உப்பு போட்டிருக்கோம். ஸோ இது எல்லாமே அதோட ஒன்றோட ஒன்று சேரணும். இப்போ உங்களுக்கு அந்த பதம் தெரிஞ்சிருக்கும். நல்லா பஜ்ஜி மாவு நம்ம கெட்டியாக அரைச்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரி க கரைக்கும் போது அந்த ஒரு திக்னஸ். இப்போ நம்ம அரைச்ச மாவில் முப்பது இட்லி சுடலாங்க. கிரைண்டர் எல்லாமே மிக்சியில் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. ரொம்ப கலக்காமல் நம்ம இப்படியே கூட நம்ம எடுத்து இட்லி ஊற்றலாம். இல்லை நம்ம நல்லா அடித்து கொஞ்சமாக சோடாப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த உள்ளே இருக்க பபுள்ஸ் எல்லாம் கொஞ்சம் வெளியில் வர விட்டு அதுக்கப்புறம் கூட நம்ம ஊற்றலாம். பாருங்கள், அற்புதமான ஒரு இட்லிமாவு ரெடி. இப்போது தண்ணி வந்து வச்சாச்சு. இது தண்ணி நல்லா கொஞ்சம் ஆவி வரும்போது சூடாகுது இல்லையா தண்ணி, அதுக்கப்புறம் நீங்கள் ஊற்றுங்க. மாவு கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும், ஆனால் ஒன்றும் பயப்படாதீங்க, இட்லி சூப்பராக வரும். ஒரு பிஞ்ச் வந்து சோடா மாவு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா சில பேர் வந்து ஏதாவது ஒரு இடத்துல மிஸ்டேக் பண்ணிட்டாலும் உங்களுக்கு வந்து கொஞ்சம் இட்லி ஹார்ட் ஆகிடும். ஸோ தப்பு இல்லை, ஒரு அரை ஒரு ஒரு டூ பிஞ்சஸ், அதாவது ஒரு கால் ஸ்பூனும் அரை ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் நீங்கள் அரைக்கிற மாவு பொறுத்து கொஞ்சமாக நீங்கள் சோடா உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு ஒரு கார சட்னி அரைச்சிக்கலாம். ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டிருக்கேன். இந்த கடலைப்பருப்பு லேசாக கொஞ்சம் செவக்கிற நேரத்தில் வரமிளகா, அப்புறம் நம்ம எடுத்து வச்ச கொஞ்சம் சின்ன வெங்காயம், கொஞ்சம் தேங்காய், ஒரு நாலு பல் பூண்டு, கொஞ்சோண்டு புளி, இது எல்லாத்தையும் கொஞ்சம் நல்லா ஓரளவுக்கு வதக்கிட்டு ஆற வச்சு நம்ம வந்து சட்னியாக அரைச்சிருவோம். உப்பு கொஞ்சம் சேர்த்துக்குங்க. இப்போ பாருங்கள், இப்போ இதுக்கு வந்து ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். கொஞ்சம் கடுகு, ரெண்டு உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் கருவேப்பிலை, அவ்வளோதாங்க இதோடைய தாளிப்பு. இதை போட்டு தாளிச்சிட்டு, கடலைப்பருப்பு நிறைய போட்டுறாதீங்க, அப்புறம் அது சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்ற சட்னி மாதிரி ஆகிடும். ஸோ கடலைப்பருப்பு வந்து ஒரு ஸ்பூன் போதும். இப்போ இந்த மாதிரி சுட சுட ஒரு இட்லி எடுத்து வச்சு இந்த கார சட்னி வச்சு சாப்பிடும்போது சும்மா பத்து இட்லி சாப்பிட்டாலும் பத்தாதுங்க, பஞ்சு பஞ்சாக இருக்குது. நீங்கள் அப்படி உடச்சி எடுக்கும்போதே அப்படியே உதிரு உதிராக இருக்கும் பாருங்கள். தோசையும் அப்படி தாங்க அருமையாக இருக்கும். இந்த ஒரு மாவே நமக்கு போதும். இப்போ பாருங்கள், இந்த கார சட்னியும் அந்த இட்லிக்கும் உள்ள காம்பினேஷன் பார்க்கும்போதே நமக்கு டெம்ப்ட் ஆகும். இப்போ இந்த மாதிரி தட்டுகளில் வந்து நீங்கள் வந்து கிண்ணத்தில் வந்து கிண்ணம் இட்லி ஊற்றலாம், கிளாஸ் இட்லி ஊற்றலாம், தட்டு இட்லி ஊற்றலாம். இதுக்குன்னு நீங்கள் காசு கொடுத்து நீங்கள் அதையெல்லாம் வாங்கணுன்ற அவசியமே இல்லை. நம்மக்கிட்ட இருக்கிறத வச்சு நம்ம வந்து செய்யலாம். நம்ம இட்லி பானையில் எனக்கு வந்து தட்டு இட்லி பண்ண முடியாது, கிளாஸ் இட்லி பண்ண முடியாது அப்படின்னு நிற்கினா ஒன்றுமே பிரச்சனை இல்லை. நீங்கள் இந்த மாதிரி ஒரு கடாயில் இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்ட் வச்சு அதில் வந்து ஒரு தட்டு வச்சு கூட நீங்கள் ஊற்றலாம். இல்லை சில பேருக்கு வந்து அந்த தண்ணியினுடைய அளவு தெரியாது, இதுலேருந்து பொங்குற தண்ணி அந்த இட்லி மேலே விழுந்துடலாம். அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா சின்னதாக ஏதாவது ஒரு பாத்திரம் வச்சு அதுக்கு மேலே இந்த மாதிரி ஒரு தட்டு வச்சு அதுக்கு மேலே நீங்கள் இப்படி வைக்கலாம்.
கொஞ்சமாக தண்ணி ஊற்றி சிறுக தீயை வச்சு நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு அழகாக நீங்கள் சாப்பிட்லாம். இது ஒரு டிப்ஸ் உங்களுக்கு பயன்படுத்திக்கங்க. என்ன பிள்ளைங்களா, உங்களுக்கு வந்து ரொம்பவே ஈஸியாக இருந்துச்சு, அதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா நம்ம வந்து இந்த கொட்டமுத்து வந்து இப்போ அதாவது இந்த ஆமணக்கு விதை வந்து நமக்கு ஆன்லைன்லேயே கிடைக்குது. நான் உங்களுக்கு லிங்க் எல்லாம் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். ஏன் இந்த ஆமணக்கு நம்ம யூஸ் பண்ணுறோம்னாக்கா, ஒன்று துணியில் வந்து கொட்டாமல் வரும், இன்னொன்று நல்லா இன்னும் கொஞ்சம் நல்லா நம்ம நார்மலாக இட்லி உப்புறதை விட இன்னும் கொஞ்சம் அதிகப்படியாக உப்பும், நல்லாவும் இருக்கும். நீங்கள் ஒரு தடவை இந்த இந்த ஆமணக்கு விதையை போட்டு செய்யுங்க, ஒரு தடவை போடாமல் செஞ்சு பாருங்கள். அப்போ உங்களுக்கு அந்த டிஃப்ரென்ஸ் தெரியும். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சரி, எப்பவும் போல் likes, comment, subscribe, bell icon மறந்துடாதீங்க. முக்கியமாக நண்பர்களுக்கு ஷேர் பண்ண மறக்கவே மறக்காதீங்க. நாளுக்கு நாள் நீங்கள் எல்லாரும் கொடுத்துட்டு இருக்க அன்புக்கும் ஆதரவுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. மேலும் மேலும் உங்கள் ஆதரவு எனக்கு தேவை. பிளேலிஸ்ட்டில் போய் நீங்கள் பாருங்கள் நான் என்ன மாதிரி வீடியோஸ்லாம் இருக்குன்னு. பேச்சுலர்ஸ்க்கு ஈஸியாக சமைக்கக்கூடிய நான்வெஜ் ரெசிபிஸ்லாம் இருக்குது, போய் ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.